எனக்கு வந்து போவோம்.
ஆ, இது என்னதுக்கான நீங்கள் தீபாவளி அன்று இந்த கிடாவளி நடக்கிறது?
அது வந்து வரலாறு பரம்பரையில் அந்த காலத்துலேருந்து அதை அதை கொண்டு வந்து இங்கே.
ஆ, தீபாவளி அன்று செய்கிறது.
வெண்
அதுக்கு முதல் வேள்வி நடந்துன்னு இருக்கீங்க. அதுக்கு முதல்லாம் இங்கேயும் வேள்வி அங்கேயும் வேள்வி. அப்போ கிராம மக்களாக சேர்ந்து நாங்கள் எடுத்த முடிவு எப்படின்னு சொன்னால், இந்த கோயிலை வந்து அலங்கார திருவிழா ஆக்கி சாந்தப்படுத்தி அலங்கார திருவிழா ஆக்கி இவருக்கு வந்து வேள்வியை நடத்துவோம்.
இந்து மயானத்துக்கு பக்கத்தில் அந்த வைரவர் ஆலயம் இருக்குது பாருங்க. ஒரு பொடி ஒன்று எரிஞ்சு ஒன்று இருக்குது. அதுக்கு பக்கத்தில் கிடாரெல்லாம் வளர்த்து ஒரு காட்டு பேர்
கட்டுவீங்களோ?
ஒவ்வொரு வருஷம் ஒரு கிடா வெட்டுவோம்.
ஒவ்வொரு இது உங்கள்கிட்ட போட்ட குட்டியை இல்லாட்டி காசு காவிட்டு வெட்டுறீங்களோ?
விலைக்கு தான் வளர்க்குறோம்.
பாருங்க பவுன் விற்கிற பாருங்க மாலையெல்லாம்
படை படைக்கப்பட்டு பார்த்தீங்கன்னா அதில் சுடலை
எல்லாம் தெற்கு நரிட்டான் வைரவர் ஆலயத்தில் வந்து நாளைக்கு பிரம்மாண்டமான வெள்ளி திருவிழா நடைபெற இருக்கிறது. அது எங்கேயாண்டா இந்த ஒரு இந்து மயானத்துக்கு பக்கத்தில் அந்த வைரவர் ஆலயம் இருக்குது பாருங்க. ஒரு பொடி ஒன்று எரிஞ்சு ஒன்று இருக்குது. அதுக்கு பக்கத்துல ஒரு கோயிலும் இருக்குது. ஓ பாருங்க காளைகள் எல்லாம் போடப்பட்டிருக்குது பார்க்கவே.
பார்த்தீங்கன்னா இப்போ எங்களை கூட்டிக்கிற போய் வாங்க நாங்கள் வாரோம்னு சொல்லி உண்மையிலேயே வாழ்க்கையிலேயே முதன் முதல் சுடலைக்கு இரவு வாரது இன்றைக்கு தான். அது மொடி எறிஞ்சு கொண்டு வரைக்கும் நான் இன்றைக்கு தான் வாரேன் முதன் முதல்.
பைரவர்
இதுதான் இந்த வைரவ ஆலயம் பார்த்தீங்களா தெரியும். வைரவ சூழம் வந்து வெள்ளைக்காரர் போர்த்துகேசர் காலத்தில் எல்லாம் எங்கள்ட சைவ மதம் வந்து அருகி போகிற நேரத்தில் எங்களோட மதத்தை பாதுகாக்கணுன்றதுக்காக பார்த்தீங்கன்னா வைர சூலத்து பக்கத்தில் கிணத்து வாளியில் வச்சு மாதிரி தேங்காய் பொச்சுகளை போட்டு தான் எங்களோட மதத்தை பாதுகாத்து வந்தது.
அப்துல் வில்லத்தனம்
அந்த வரலாறு எல்லாம் உங்களுக்கு தெரியும். சரி, உங்களுக்கு அந்த கிடா வெட்டுற இடத்தை கொண்டே காட்ட போயினோம்.
வெட்டுற இடத்தை பார்க்க போகிறோம்.
இதுக்கே நான் முதல் முதல் இன்றைக்கு போகிறேன்.
மறைப்போட எங்க காட்டுங்கோ.
மரப்பில்
இதெல்லாம் தகரம் போட்டு மறைச்சி வச்சிருக்கணும். ஏண்டா வழியில இருந்தாக்கள் பார்க்க முடியாது.
இது
மற்றது ஒன்றுக்கு நாலு பிஹெச்எல்ஆர் வந்து நிற்கிறோம் இதை பார்த்து எல்லாம் செய்கிறதுக்கு.
சொல்லுங்க, இதில் இதெல்லாம் கிடா வெட்டுறது.
இதுதான் கிடா வெட்டுறது.
இதுலையா கடை வெட்டுறது?
ஓ
இதில் வெட்டி இதில் வச்சு பொலித்தீன் பண்ணுறோம்.
பொலித்தீன் பண்ணி பொலித்தீன் பேக் பண்ணி போட்டு
ஆ
ஆ
அப்புறம் மண்ணால் போட்டு அதுக்கு பச்சை மண் போட்டு
மணல் போட்டு அப்படி
வெட்டி போட்டு அப்படி அங்கே கொண்டு வர
எனக்கு அப்படி வெளியே
இதால் கொண்டு
வெளியில்.
வெளியில் கொண்டு போவோம்.
போகிறது. இதை இதால் கொண்டு வந்து இதால் வெட்டி
ஓ வெட்டி போட்டு அங்கே கொண்டு வர.
கிட்டத்தட்ட எத்தனை கிடாய்கள் வரும்?
அதே சொல்லுது
அது
அது வந்து நார்மலாக தெரியான்ற அளவுக்கு இல்லை.
நூறு நூறு வரும் ஐம்பது வரும் அது சொல்லுது.
நார்மலாக எங்கள்ட கணக்கும்படி ஒரு முப்பத்தஞ்சு கிடா நார்மலாக வரும். அதுக்கு மேலேயும் வரும்.
ஓ மற்ற தீபாவளி தானே, அப்போ அதான் சில பேர் வெட்ட மாட்டினோம்.
குறையும் வரும்.
ஆ
ஆ அப்படியும் இருக்கலாம்.
இப்போ கௌரி காப்பு எதுவும் நடக்குது.
யா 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 அது
அதுகள் அந்த பிரச்சனை இருக்கு. அது அதை சாப்பிட்றேன்
அது வந்து இப்போ கௌரி காப்புன்றது வந்து இப்போ கூடுதலாக வந்து ஆம்பளைகள் கொஞ்சம் கஷ்டம் இல்லை, நாங்கள் பிடிக்கிற இது வரலாறு இல்லை.
தவிர்த்து கொள்வது
ஆ
வீட்டுக்காரர் பிடிக்கிறேன், அவையே தங்கண்ட வீரத்தை கடைப்பிடிப்பினேன். எங்கள் நாங்களாம் அண்டு தொட்டு முண்டு வரைக்கும் எங்கண்ட இதை பொறுத்தளவு அவைய விதரமாக இருந்தாலும் நாங்கள் அதை கடைப்பிடிச்சி ஒரு மச்சம் சாப்பிட்றதோ இதன்றதோ அதை செய்து கொண்டு வரோம்.
ஆ இது இப்போவே மேடை போ- அ, அன்று அன் அன்- அன்று தோட்டமே இது மேடை போட்டிருக்கா இல்லைடா?
இல்லை இல்லை, இது இடையில தான் போட்டோம். இது இப்போ பிஹெச் தான் இது செய்தது.
இப்போ வந்து
ஆ இப்போ கிட்டடிலாம் போட்டிருக்கு.
பொலித்தீன் போட சொன்னவையிலோ
ஆ
ஆ ரெண்டு வருஷம்.
பொலித்தீன் போடுற நடைமுறை வந்து வந்ததுக்கு பிறகு தான் இந்த மேடை போட்டுருந்தோம்.
ஆ மேடை போட்டது. ஆ அண்டா அந்த மண்ணுகள்
ஆ சரி சரி
ஏன்னா இந்த ரத்தங்கள் ரத்தங்கள் மண்ணில் வரக்கூடாது
பிறலாம் கூட ஆண்டதுக்காக. ஓ
இது இங்கே மாத்திரம் இல்லை, எல்லா கோயில்லையும் இருக்கிற ஒரு நடைமுறை.
ஓ சரி அண்ணா, சரி.
சரி, நன்றி அண்ணா.
வணக்கம் அண்ணா. முதன் முதல் நாங்கள் இப்படி ஒரு சுடலையில் நடக்கிற ஒரு வேள்விக்கு வந்திருக்கிறேன். இது எத்தனை ஆண்டுகளாக நீங்கள் செய்கிறீங்க? இது என்ன மாதிரி இந்த பாரம்பரியத்தை பற்றி சொல்லுங்கள்.
இது வந்து இப்போ எங்களுக்கு நாங்கள் வந்து இப்போ கொஞ்ச காலம் தான் நல்ல நாள் தான் இங்கே வந்திருக்கிறோம். அதுக்கு முதல் ஒரு எழுபத்தி ஆறாம் ஆண்டுலேருந்து இங்கே இந்த இந்த பத்து வீட்டு திட்டத்துக்கு அங்கே வந்திருந்து அதுக்கு முதல்ல அளவெட்டி கிழக்கில் இருந்தும் மற்ற மே இங்கே கல்லாறு தெற்கில் இருந்தும் எட்டு கிராமங்கள் சேர்ந்து இந்த ஒரு இந்த வேள்வியை முறை சிறப்பாக ஒரு ஐம்பது நூறு வருஷத்துக்கு மேலே செய்துட்டு வருகிறோம். இந்த காலங்காலமாக தொடர்ந்து செய்துட்டு வருகிறோம். இப்போ நாங்கள் இப்போ பெரிய காலத்துக்கு பிறகு தான் அதை அப்புறம் நாங்கள் ஏற்று இப்போ இதுக்குள்ள வந்து எந்த நேரம் இதுக்குள்ள சாப்பாடெல்லாம் போட்டு கொடுப்போம். அந்த சைடில் பொடி எரிஞ்சு நிற்கும், இதில் அன்னதானம் கொடுக்கப்பட்டு நிற்கும். அதனால் நாங்கள் இப்போ மிக ஒரு வரலாறு வாய்ந்த கோலாக தான் இது நான் கருதுகிறோம்.
அப்போ இங்கே இருந்து சின்ன பிள்ளைகள் எல்லாம் வந்து சாப்பிடணுமா?
ஓ வந்து சாப்பிடுவோம். இதிலெல்லாம் இப்போ நாளைக்கெல்லாம் வந்து இதில் வந்து நிறைய அந்த கோயிலில் மடை ஒன்று போடுவோம், பெரிய மடை ஒன்று.
ஓ
பிறகு சின்ன பிள்ளைகள் எல்லாம் வந்து சாப்பிடுவோம். அதே நேரத்தில் அந்த சைடில் பொடி வந்து அந்த பொடி எரிஞ்சு அந்த சைடு எரிஞ்சு கொண்டே இருக்கும். இதில் பயம் என்ற ஒரு இது வந்து இல்லை. நான் கோயில் மேலே தான் பார்க்குறேன். ரெண்டு மயனாமன்னு சொல்லி அதை பார்க்குறேன். எந்த நேரம் நான் எனி டைம் எனக்கு வந்து போவோம்.
ஆ இது என்னதுக்கான நீங்கள் தீபாவளி அன்று இந்த கிடாவளி நடக்கிறது?
அது வந்து வரலாறு பரம்பரையில் அந்த காலத்துலேருந்து அதை அதை கொண்டு வந்து இங்கே.
ஆரம்பத்தில்.
ஓ
ஆ தீபாவளி அன்று செய்கிறதுக்கு.
வெள்ளம் இங்கே சொந்த இடம் இங்கே வெள்ளம் இங்கே இருக்குது.
ஆ
எங்கிட்ட சில பேரும் தலைவராக இருக்குது. வென்ற ஊரெல்லாம் இப்போ இங்கேன்னு இருக்குது. வெள்ளம் இங்கே பரம்பரையாக இங்கே இருந்தார்கள்.
இந்த அப்பனே அப்பராக்கண்ட இருந்து இது நடக்கும்.
வெந்த அப்போ இந்த காலத்திலே அது இங்கே இந்த கோயில் இங்கே இருக்குது.
இது இந்த அப்பான காலத்துலேருந்து
வெந்த அப்பா அங்கே காலத்துலேருந்து வேல் இங்கே இருக்கணும். அந்த வெளிநாடு வந்தான் இருக்கணும்.
இப்போ எங்களுக்கு என்ன, நாங்கள் இங்கே வந்தது ஒரு தொண்ணூறுக்கு பிறகு தான் நாங்கள் இந்த வேறு இடங்கள்லேருந்து இங்கே கல்யாணம் செய்து,
நாங்கள்
இடமேது வந்தது.
இல்லை இடம்பெயர முதல் தொண்ணூறுக்கு முதல் இங்கே நாங்கள் கல்யாணம் செய்து இங்கே வந்தோம்.
இடம் இல்லை இங்கே காணியில் வாங்க.
வந்ததுக்கு பிறகு இவ இந்த அப்புறம் இந்த அவை இந்த வெளியிலேருந்து பிறகு நாங்கள் அதில் பின்பற்றி முன்னின்று வாரோம்.
அப்படியே நீங்கள் இப்போ பரம்பரை பரம்பரையாக செய்து கொண்டிருக்கீங்க அப்படியே அது மாதிரி.
பரம்பரை பரம்பரை அதை செய்த இதை இப்படியே கடைப்பிடிச்சு கொண்டு வாரோம்.
அப்போ நீங்கள் கிடா கட்டுறீங்களா இந்த முறை?
எல்லா கிராமமும் சேர்ந்தாங்க.
ஓ நாங்களும் எங்களுக்கு நேர்த்திகள் நாங்களும் இருந்தாலும் இந்த முறையும் எங்களுடைய ஒரு கிடாய் விட்டு
ஒரு ஒன்று வெட்டுறீங்க. நேத்தி என்ன மட்டும் தான் கட்டுவீங்க, மற்றபடி கட்ட மாட்டீங்க?
இல்லை கிடாய் வேண்டியும் சில நேரம் நாங்கள் வருஷம் வருஷமும் மட்டும்தான் இந்த கோல்டுக்கு வெளியில்
ஆ சரி, நன்றி அண்ணே.
நன்றி. எங்களோட பேர் எழுத்துருக்காங்க சொல்லணும்.
அது
ஆ வணக்கம் தலைவர். உங்களோட இந்த ஊரை பற்றி சொல்லுங்க, அதுக்கு மேலே உங்களை அறிமுகப்படுத்துங்க.
நான் சின்னையா ரவிச்சந்திரன், மல்லா அளவெட்டி கும்பலையில் வதிச்சு இப்போ நான் மல்லா நரிட்டான் தெற்கில் வந்து குடியேறி இருக்கிறோம். அப்புறம் இந்த இளைஞர் சனசம நிலையத்துக்கு தலைவராக இருக்கிறேன்.
இப்போ அந்த இதில் தான் இந்த கோயிலும் அப்படியே தலைவராக இருக்கிறீங்க.
கோயில் பொறுப்பு
கோயில் கோயிலுக்கு நிர்வாகம் இருக்குது வேறு.
ஆ
அப்போ கோயில் நிர்வாகங்கள்லேயும் நாங்கள் இருக்கிறோம். அப்போ அதெல்லாம் வருஷம் வருஷம் கோயில் செய்து கொண்டு வரோம். தீபாவளி
அடுத்தது சித்திரை பருவத்துக்கு கஞ்சி கொடுக்குறதா, அடுத்தது பங்குனி திங்களுக்கு சாப்பாடு அவிச்சு கொடுக்குறது, குளிர்ச்சி செய்கிறோம் நாங்கள்.
கஞ்சி ஊற்றுறது, குளுத்தி செய்கிறது
அப்படியே ஒவ்வொரு வருஷம் வருஷம் செய்து கொண்டு வரீங்க.
செய்து கொண்டு வரோம்.
அது தவறாமல் செய்து கொண்டு வரோம்.
சரி, நன்றி அண்ணே.
பயப்படுவீங்க. இங்கே இங்கே இருக்கிற பிள்ளைகளோ இங்கே இருக்கிற ஆட்களோ இவையும் வந்து அந்த டைமுக்கு வந்து இங்கே வருவீங்க.
என்ன?
இதால் வந்து பயப்பட போய் எல்லாமே இல்லை. இது எங்கன்னா கோயில், இது எங்கன்னா கோயில் சுடலை வந்து பார்வைக்கு இது எங்கண்ட முக்கியமான ஒரு பெரிய ஒரு கோயில்.
ஓடியது இன்றைக்கு நாளைக்கு இல்லை.
அவ்வளவுதான் எங்களுக்கு சொல்லப்பட வேண்டிய விஷயம் ஒன்று.
சரி அண்ணா, சரியா. நாளைக்கு
ரெண்டு ஆடு நிற்கிது. ஒவ்வொரு வீட் ஒவ்வொரு வீட்டையும் வந்து கிடாய்கள் எல்லாம் கட்ட கட்டி நிற்கிது. அப்படியே வேறங்க குழந்தை பிள்ளைகள்லாம் வந்து நிற்கணும் வந்து ஆடுகளை பார்க்குறதுக்காக.
வணக்கம் அண்ணா.
வணக்கம் அண்ணா.
இது எத்தனை வருஷத்துக்கு கிடாய்?
இது நாலு வருஷத்துக்கிட்ட.
நாலு வருஷமாக வளர்க்குறீங்களோ? ஒரு ஆள் தானே கட்டுனீங்க இல்லை வேறு யாருக்கள் கட்ட போய் நம்ம?
இல்லை, ஒரு ஆள் தான், ஒரு ஆள் இங்கே ஒரு ஆள்.
இது என்ன பெறுமதி வரும்?
இதென்ன உயிர் வீரியண்டா இப்போ அஞ்சு ரூபாய்க்கும் வெட்டினா அப்படி விற்காது.
நீங்கள் வித்துப்பட்டு தான் கொடுக்க போகிறீங்களா இல்லை யாரும் கேட்டுட்டு நம்ம இப்படியே
இல்லை இல்லை, இன்னும் கேட்கல.
கேட்கல?
இல்லை.
நாளைக்கு வட்டி போட்டு தான் கொடுக்க போகிறீங்க.
ஓ,
கிட்டத்தட்ட எவ்வளோ இப்போ செலவழிச்சிருப்பீங்க ஆள் வளர்க்குறதுக்கு?
சில வண்டு சொன்னால் அதை சொல்லிடலாம் அண்ணா. அது இப்போ இந்த வெளிகள் முடிக்கும்போது சொல்லிடலாம்.
இல்லை இப்போ உங்களுக்கு செலவுன்னு தெரிஞ்சிருக்குன்னு தானே, நாலு வருஷம் வளர்க்க எவ்வளோ செலவழிச்சிருப்பீங்க?
அது இப்போ இப்போ குறைஞ்சது பார்க்க போனால் ஒரு இப்போ எட்டு ரூபா எட்டு லட்சத்துக்கிட்ட முடிஞ்சிருக்கு.
சும்மா ஒரு கணக்கு மதிப்பில். ஆ
ம்.
வேறு கடையில் வார வருஷத்துக்கு கட்டுறதுக்கு வச்சு வளர்க்குறீங்களா?
ஓ ஓ, நிற்கிது நிற்கிதோ.
இப்போவே வார வருஷம் கட்ட போகிறீங்களா இப்போ?
ஓ,
இது என்ன நேத்திக்கோ இல்லாட்டி கெத்து காட்டுறதுக்கோ?
இது நேத்திக்கு. இல்லை இல்லை, இது நேத்திக்கு தான்.
சரி அண்ணா, நன்றியா.
அண்ணா நன்றி அண்ணா.
உங்களை அறிமுகப்படுத்துங்க, இது எந்த ஊருன்றத மாதிரி சொல்லுங்க.
கும்பல் அளவெட்டி கிழக்கு
உங்களோட பேர்?
ஏனோ
நீங்கள் எத்தனை ஆண்டுகளாக இந்த கிடா வளர்ப்பு மேற்கொள்கிறீங்க?
முந்தைய முந்தைய கொஞ்சம் வளர்த்ததான் இப்போ ஒரு ரெண்டு வருஷத்து வருஷம் வளர்த்தது.
இப்போ ரெண்டு வருஷமாக வெட்டுறீங்க கிடா.
ஓ, ரெண்டு வருஷம் வளர்த்து
கிட்டத்தட்ட ஒரு கிடாய்க்கு உங்களுக்கு எவ்வளோ செலவழியும் வேள்ளிக்கு வளர்க்குறீங்க?
அதெல்லாம் நட்டம்தான், கணக்கு பார்த்தா நட்டம்தான். ஒரு நாலரை லட்சம் ரூபா முடிப்பு நிற்குது.
ஒரு கிடாய்.
ம்,
ரெண்டு கிடாயும் என்ன மதிப்பு?
அது ஓ ரெண்டரை ஓ
இப்போ நீங்கள் வெட்டின அப்புறம் கொடுக்குறோண்டா எவ்வளோ பேருக்கு பெருமை வரும்?
வெட்டினா அப்புறம் கொடுத்தா ஒரு மூன்று ரூபா தான் கொடுக்கலாம்.
ரெண்டு கிடாயும் சேர்த்து ஒன்று மூன்று மூணு லட்சம் போகும்.
ஒன்று ஒன்று
கிட்டத்தட்ட நீங்கள் எத்தனை ஆண்டு ரெண்டு கிடாயம் வளர்த்துருப்பீங்க?
ரெண்டு வருஷம்.
ரெண்டு கிடாயம் ரெண்டு வருஷம். ரெண்டு வருஷம் பண்ணுறது என்னென்ன வச்சு கணிக்கிறீங்க? ரெண்டு வருஷம் வந்து
ரெண்டு வருஷம் தான் குட்டி.
நீங்கள் குட்டியிலேருந்து வளர்க்குறது வளர்க்குறீங்க.
ஓ இல்லை, அவட்டே நான் ரெண்டு வருஷம் தான் வளர்க்குறேன்.
அதுக்கு முதல் அப்போ மூன்று வருஷம் மொத்தமாக.
ஒரு ஒரு வருஷ குட்டியாக தான் பண்ணது. மூன்று வருஷம்.
ஆ சரி சரி. அப்போ நீங்கள் அவ கேட்க என்ன விலைக்கு அவட்ட நீங்கள்?
இது ரெண்டரை இந்த கடை இந்த ஒரு கடை ரெண்டரை லட்சம் ரூபா விட்டது.
ஆ நீங்கள் ஒரு வருஷத்தில் அவ கேட்க.
அவருக்கு ரெண்டரை லட்சம் ரூபா விட்டது. குட்டி வள வளர் குட்டி.
இது என்ன இனம்?
இது யமுனா பாரி என்று சொல்கிறது இங்கே ஊர்க்கடாது.
கலந்தது.
ஓ, இங்கே ஊர்க்கடை. இது வேள்விகளுக்கு தான் கட்டுறது.
ஆ சரி சரி. எவ்வளோ ரச்சி வரும் உரிச்ச பிறகு?
இது உறிஞ்சி போட்டால் மூன்று லட்சம் ரூபா போடலாம். ரெண்டரை கிலோ படி பார்த்தாலும் மூன்றரை மூணு லட்சம் ரூபா போடலாம்.
எவ்வளோ உரிக்காமல் எவ்வளோ வரும்?
உரிக்காம அப்படியே உயிர் விலையை கொடுக்குறான்னு சொன்னால் இப்படியே ஒரு வளர்ப்பு ஒரு நாலு லட்சம் ரூபா கொடுக்கலாம்.
இல்லை எவ்வளோ கிலோ வரும் உரிக்காமல்?
கிலோ ஒரு என்ன ஒரு உயிரடியை பார்த்தா ஒரு எழுபது கிலோ, எழுபது எழுபது எண்பது கிலோ வரும்.
ஆ
பூஜா நீட்டா.
சரி அண்ணா, நன்றி.
நன்றி அண்ணா.
Okay okay.
இந்த வீட்டிலேயும் ஒரு ஆடுகள் கட்டப்பட்டு இருக்குது. இங்கே பாட்டு பாடுகள் ஒன்றும் போடையில் பாருங்க. இது ஒரு பெரிய இது ஒரு வெள்ளை கடை, ஜமுனா பாரியா இருக்கும்னு நினைக்கிறேன்.
இந்த வீட்டில் ஒரு வெள்ளை கிடா ஒன்று நிற்கிது. என்ன மாதிரி என்ன விலை போகும்னு பார்ப்போம்.
இது கிட்டத்தட்ட ஒரு என்ன விலை போகுமென்று தெரியல, அந்த ஐயா கிட்ட தான் பார்க்கணும்.
ஒரு ஒன்று எழுபது போகும் அண்ணா, ஒன்று எழுபது போகும்.
ஒன்றளவு போகுமா? அந்த அண்ணா சொல்கிறார், இந்த அண்ணா சொல்கிறார் ஒன்று எழுபது போகுமாமண்டு.
வணக்கம்.
உங்களோட பேர்?
போகாத வெற்றி போகாத.
நீங்கள் எத்தனை ஆண்டுகளாக இந்த கிடா வளர்ப்பு மேற்கொள்கிறீங்க?
நான் ஆண்டுட்டு தான் இங்கே வந்து பஸ்ஸு பஸ்ஸு
முதல் முதல் வளர்க்குறீங்களோ?
முதல் வணக்கம்.
இதுக்கு இதுக்கு முதல் நீங்கள் கிடா வளர்க்கலையா?
ஆசை இல்லை இல்லை வளர்த்தா இப்படி கோயிலுக்கு வளர்க்குறது சும்மா வளர்த்தேன்.
சும்மா வளர்த்துருக்கீங்க. அப்போ இந்த முறை வேலிக்காண்டி வளர்க்குறீங்க.
கோயிலுக்கு ஆசைப்பட்டு வளர்க்குறேன்.
ஆ இந்த கிடா எவ்வளோ பெறுமதி பெறும்?
கோயிலை கூட வளர்க்குறாங்க.
இப்போ நீங்கள் எவ்வளோ நீங்கள் குட்டியில் உங்கள்கிட்ட குட்டியோ இல்லாட்டி காசுக்கு ஒன்று குட்டியோ?
இது எந்த ஆடுற விட்டு
ஆ அதால பிரச்சனை இல்லை. இது இப்போ என்ன விலை போகும்? சும்மா உயிரோட உயிரோட கொடுக்குறேன்டா
நாளை கோயிலில் இதோட ரெண்டு ரூபா போகும் உயிர் விலைக்கு.
ரெண்டு லட்சத்துக்கு கொடுக்கலாம் உயிரோட.
ஆ ஒரு ஒரு ஒன்றாம்பா அப்படி தான் போகும்.
நாளைக்கு வெட்டினா அவ்வளோ கேட்பினாம் கேட்பினாம்.
ஒன்றாம்பா குறைய தான் போகும்.
ஆ சரி. மற்ற நாளைக்கு விரதங்களும் அப்போ கொஞ்சம் குறைய தான் போகும்.
வேறு தாங்க.
ம்.
சரி ஐயா, நன்றி.
இங்கேயும் ஒரு ஆடுகள் இங்கே கட்டப்பட்டிருக்குது பாருங்க. நிறைய மக்கள் எல்லாம் வந்து பார்த்துட்டு போயினோம். இந்த ஆட்டை பாருங்க, ஒரு வித்தியாசமாக இருக்குது. கருப்பும் வெள்ளையும் சேர்ந்த ஒரு ஆடு தான்.
இதுக்கு என்ன வள நீங்கள் எத்தனை ஆண்டுகளாக இந்த கிடா வளர்ப்பு மேற்கொள்கிறீங்கள்?
வணக்கம். பேசுங்க. நான் தொண்ணூறு இருந்து வட்டி இருக்கிறேன் தொடர்ந்து.
தொண்ணூறாம் ஆண்டுலேருந்து கிடா வெட்டி கொண்டு இருக்கிறீங்கள். இந்த வருஷம் ஒரு கிடாயோ இல்லாட்டி வேறு எதுவும் கட்டுவீங்களோ?
ஒவ்வொரு வருஷம் ஒரு கிடாம இருக்கிறோம்.
ஒரு இது உங்கள்கிட்ட போட்ட குட்டியோ இல்லாட்டி காசு காவிட்டு வெட்டுறீங்களோ?
நாங்கள் விலைக்கு தான் வளர்க்குறோம்.
இது என்ன பெறுமதி வரும் இவர்?
இந்த பொறுமை உயிர் விலை வேறு, விற்கிற விலை வேறு. வெட்டி விற்றா உரையும் உயிர் விலை இருப்பது நாலாயிரம் முடிவு நிற்கும்.
இப்போ உயிரோட என்ன பெறுமதி ஆள் வருவார்? நாலாறு லட்சம். அது கேட்ட விலை வந்து
ஸோ கேட்டிருக்கிறேன். நாங்கள் ஒரு விலை நாங்கள் வெட்டி தான் விற்போம் மீன்.
ஆ கோயிலில் நேற்றுக்கு வட்டி போட்டு தான் கொடுப்பீங்களாண்டு.
ஆ
வெட்டினா எவ்வளோ போகும்? ரெண்டரை
அது கோயிலில் போகிற அங்கே போய் இதாக பொறுத்தது மஜார பொறுத்து மஜார பொறுத்து.
விலையை பொறுத்தது. ம் சரி ஐயா, நன்றி.
விட பாருங்க, மூன்று ஆடுகள் நிற்கிது. இது ஒரு வித்தியாசமான ஒரு ஆடு பாருங்க, ஒரு கட்டை கொம்போட ஒரு வெள்ளை. டேய் எங்கிட்ட வர?
ஐயா உங்களோட பேர்?
வணக்கம், ரவிக்குமார்.
நீங்கள் எத்தனை ஆண்டுகளாக இந்த கிடா வளர்ப்பு மேற்கொள்கிறீங்க?
இந்த கிடாயை நாங்கள் இப்போ ஒரு எட்டு வருஷமாக வளர்க்குறோம்.
கிடா வளர்ப்பு எத்தனை வருஷமாக வேர்லிக்கு கொண்டு போகிறீங்க?
ம் வேள்விக்கு தீபாவளிக்கு கொண்டு போவோம்.
ஓ இல்லை, எத்தனை வருஷமாக வேர்லிக்கு கொண்டு போகிறீங்க வெட்டுறதுக்கு?
வேள்விக்கு எட்டு வருஷமாக கொண்டு போவோம்.
எட்டு வருஷமாக கொண்டு போகிறீங்க.
ஆ
இந்த கிடா என்ன பெறுமதி?
இந்த கிடாய் இப்போ ஒன்றரைக்கு மேலே போகும்.
ஒன்றரைக்கு மேலே போகும். எத்தனை வருஷமா?
ம் எத்தனை?
எத்தனை வருஷ குட்டி?
இது இப்போ நாலு அஞ்சு வருஷம் குட்டி, நாலு அஞ்சு விலை போட்டுருக்கு.
அஞ்சு வேலை போட்டுட்டு.
ம்
ஆ என்ன பெருமை உயிரோட என்ன பெருமதி வரும்?
உயிரோட இப்போ ஒன்றரை முக்கால் வரும்.
ஒன்றரை முக்கால். வெட்டினா
பட்டினா ஒரு ஒன்றரை ஒன்றரை கால் போகும்.
அப்படி கேப்பினா.
ம்.
ஆ சரி ஐயா, நன்றி.
இங்கே பாருங்க, இதுலேயும் ரெண்டு கடை நிற்கிது, ஆடுகள் நிற்கிது.
வேணா வீடியோ போட்டி எடுக்க போறேன் உங்க கூட நான் கொடுத்தேன்.
ஐயா போது நீங்கள் சும்மா உருட்டி விடுங்க, நாங்களும் உருட்டுறது. எவ்வளோ பெருமதி வேறும்னு கேட்குறேன்னு சொல்லுங்க. ஆ வணக்கம் அண்ணா, உங்களோட பேர்?
வணக்கம் சதீஷ்.
எத்தனை ஆண்டுகளாக நீங்கள் இந்த கிடா வளர்ப்பு மேற்கொள்கிறீங்க?
நான் இப்போ ஒரு ஒரு பன்னெண்டு வருஷம்.
நீங்கள் உங்கள்கிட்ட ஆட்டின குட்டியோ இல்லாட்டி வேண்டி வளர்க்குறீங்களா?
இது ஆட்டின் குட்டியை
எத்தனை ஆண்டுகளாக வளர்க்குறீங்களா இப்போ வளர்த்த இது குட்டிகள்?
இது இப்போ வளர்த்தது இப்போ மூன்று வருஷம்.
நேத்திக்கு வளர்க்குறீங்களோ இல்லாட்டி?
ஓ கோயில் நேத்திக்கு.
என்ன பெருமதி வரும் உயிரோட?
இது இப்படி ரெண்டு இருபது
ரெண்டு இருபது. இப்போ வட்டினா
இன்னொரு ஒன்று எண்பது.
மறு இப்போ விரதங்கள் போதா இன்னும் குறைச்சி போக மாட்டீங்களா?
அந்த கடும் இது கலந்து போகாது, ஒரு கணக்கான விலைக்குள்ளே போகும்.
போவோமா அடிமாட்டு விலைக்கும் போகாமல் கணக்காக போவோம். கிட்டத்தட்ட ரெண்டு கிடா தானே? வேறு எங்கடா கட்டுறீங்களோ?
இல்லை, இது ரெண்டும் தான் எங்கள்கிட்ட நிற்குது.
ரெண்டு தான் இப்போ கட்டுறீங்க?
ஓ, மற்றது அங்கால நிற்கிது, பெரியாக்கள்கிட்ட நிற்கிது.
இல்லை, நான் உங்கள்கிட்டயே தான் கேட்டேன்.
இது ரெண்டு தான்.
ஆ சரி சரி. இப்போ நாளைக்கு எத்தனை மணிக்கு அப்பா வெட்டு?
நாளைக்கு ஏழரைக்கு
ஏழரைக்கு. முதல் கடை ஆட்டே?
கடை அந்த கொண்டு போகிற ஆக்கள் இதை பார்த்து தானே ரெசிப்ட் எடுக்கிறது தானே.
ஓ
எத்தனை மணிக்கு எத்தனை மணிக்கு கொண்டு போகிறோம்னு தெரியாது.
ஆ சரி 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 அண்ணா, சந்தோஷம் உங்களுக்கு ஆச்சது.
ம்,
சாதாரணமாக எத்தனை கடைகள் வரும்?
நார்மலாக பார்த்தாலும் ஒரு முப்பது கடை வரும்.
முப்பது கடை வரும். ஆனால் இந்த தீபாவளியில் தீபாவளிக்கு தான் இந்த வேள்வி நடக்குது.
ஓ, இது தீபாவளி அண்டு தான் அது அந்த அப்படியே அந்த பரம்பரையாக அப்படியே இதாண்டுட்டினா.
ஆ, இதுதான் கடைசி கடைசி வேள்வி.
ஓ, வளமையாக இதுதான் கடைசி வேள்வி. ஓ, எல்லா கோயில் வேள்வியும் முடிஞ்சு இதுதான் கடைசி வேள்வி.
எங்கு எல்லா எல்லா வேள்வியும் போய் இதுதான் கடைசியாக தீபாவளி அன்று வார வேள்வி இதுதான்
கடைசி வேள்வி
இதுதான்,
எங்கட கோயில்.
இதுதான்.
இதை விட வேறு ஒன்றும் இல்லை.
அது இந்த கௌரி காப்பு அது நடக்குது தானே, பாரணை எல்லாம் நடக்குது.
கௌரி காப்பு பாரணை. ஓ ஓ, இது அது அந்த பாரம்பரியமாக இது அதை செய்து கொண்டு வந்தது, அது இப்படியே வருது.
அப்போ ஏன் இந்த இது? இப்போ
பின்ன அந்த தீ விதரம் பிடிக்கிறார்கள் ரச்சியெல்லாம் நாட மாட்டினோம், மற்றாக்கள் வந்து அடிப்பினன்றது.
ம்
ம் சரி அண்ணா,
அவ்வளோ.
நீங்கள் எப்படியா கொடுக்குறீங்களா? நீங்கள் அப்படி உரிக்க போகிறீங்களா?
இது நாங்கள் உரிக்க போகிறோம்.
ஆ உரிக்க போகிறீங்க.
இது பங்கு போடுறோம், அதுதான் கொடுக்க போகிறோம்.
அது உயிர் விலை.
சரி அண்ணா.
அது அப்படியே போக போகுது. அது மூன்றரை ரெண்டாக கொடுப்போம்.
சரி அண்ணா. ரெண்டு ஆடுகள் கட்டப்பட்டிருக்கு
நாட்டியம் கூட ஆடவா, நான் தான் நான் தான் இங்க வல்லவன், ஆனா நான் நல்லவன். வச்ச கூலி தப்பாது, இந்த கூலி தோக்காது, எதை கண்டு அஞ்சாது, எதிரிய விடாது, போட்டியும் நான்.
பாருங்க. ரெண்டும் ஒரே மாதிரியான ஆடு இங்கே நிற்குது. இது உள்ள ஒரிஜினல் ஜமுனா பேரியா தான் இருக்கு பாருங்க. அந்த கொம்பே ஒரு வித்தியாசமா இருக்கு பாருங்க.
போக போறேன். நான்
அந்த தீபாவளி
உயிரோட இருக்க முடியாது. எதிரி என்ன இழித்தவா என்ன நீ
மடை இப்போ போட்டு முடிஞ்சுது. மடை படைக்கப்பட்டு வெட்டுவதற்கு தயாராக போகுது. கோயிலை சுற்றி கொண்டு தான் கொண்டு போவினோம். மஞ்சள் தண்ணி தெளிக்கப்பட்ட முதலாவது வெட்ட போகிற மஞ்சள் தண்ணி தெளிக்கப்பட்ட ஆடுகள் வந்து ஆலயத்தை சுற்றி வந்த பிறகு கொண்டே கொண்டே கட்டப்பட்டு அதுக்கு பிற்பாடு பார்த்தீங்கன்னா வெட்டுவதற்கு கொண்டு போயினோம்.
எல்லாரும் பிளான் பண்ணி இருப்பினா ஒவ்வொரு ஒரு மாதிரி கொண்டு வரணும்னு. ஆனால் பார்த்தீங்கன்னா மழை வந்து குழப்பினதால எல்லாரும் வித்தியாசமாக எல்லாம் கொண்டு வந்து கொண்டிருக்கணும். சூடமேற்றப்பட்டு இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கையிலையும் கத்தி கொடுபடுது. முதலாவது கடை பார்த்தீங்கன்னா இப்போ வெட்டுப்பட போகுது. பார்த்தீங்கன்னா அதில் சுடலை, இந்தியாவில் வந்து ஆலயம், இந்த ஆலயத்தில் அன்றைய வேள்வி தீபாவளி முன்னிட்டு முதலாவது கடை பார்த்தீங்கன்னா வெட்டி கொண்டு வந்தாச்சு. எவ்வளோ போகுதுன்னு பார்ப்போம்.